இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஆதியாகமம் 41வது அதிகாரம் அதனுடைய 32வது வசனம், தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க காரியத்தை ஆண்டவர் சீக்கிரத்தில் செய்து முடிக்க போகிறார். அதி சீக்கிரத்திலே உங்க வாழ்க்கையிலே நீங்கள் மகா பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள போகிறீர்கள். தேவன் உங்கள் மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். தேவன் உங்கள் மேல் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். தேவன் உங்கள் மேல் ஒரு தரிசனம் வைத்திருக்கிறார். அதை ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றி முடிக்க போகிறார். வேதம் சொன்னது போல அதை சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஒருவேளை மனிதனுடைய உதவி உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்துல உதவி உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரே உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலையில, உங்களுடைய வியாபாரத்துல இதுவரை இல்லாத ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உயர்ந்த இடத்துல கர்த்தர் உங்களுடைய கால்களை நிறுத்த போகிறார். அறியாததும் எட்டாததுமான நன்மைகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள போகிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன் காத்திருப்பு வீணாய் போவதே இல்லை. தேவ சமூகத்திலே வடித்த கண்ணீர்கள் வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று திட்டம் வைத்தபடினாலே அந்த காரியத்தை இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் அதை நிறைவேற்றி முடிக்க போகிறார். எந்த மனிதனாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் இதை செய்வார் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதை சீக்கிரத்தில் ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். வாழ்க்கையின் கடைசியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? பொருளாதாரத்துல எனக்கு எந்த ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய அங்கலாய்ப்பை அறிகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை காண்கிற இயேசு ஒருவர் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவை தேவன் கட்டளையிட போகிறார். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட அவமானத்தை எல்லாம் ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்க வாழ்க்கையிலே சீக்கிரத்தில் அதை செய்து முடிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். தடைகளை உடைக்கிற தெய்வம் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிற பரிசுத்த ஆவியானவராயிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்ததை கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் சீக்கிரத்துல அதை செய்வார், அதிலே தாமதம் இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதம் செய்வார். எதெல்லாம் என் வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் சீக்கிரத்துல அவர் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சீக்கிரத்தில் அதை செய்வார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, எது எதெல்லாம் தடைபட்டு கிடக்கிறதோ அதெல்லாம் சீக்கிரத்தில் நீர் செய்து முடிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். அநேக நாட்களாக நம்முடைய பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப வருடமா நான் அழுது கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல ஆண்டவரே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் இந்த வசனத்தின்படி சீக்கிரத்திலே அதை செய்து முடித்து உடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.